ஒரு வெள்ளம் வருது, ஒரு அணை போட்டு தடுத்து வச்சு அதை பயன்படுத்தணும்ல, அந்த மாதிரி நம்ம தவ ஆற்றலை தடுத்து நம்ம உடல் ஆற்றலாக மாற்றக்கூடிய ஒரு பயிற்சிக்கு பேரு சாந்தி யோகம். அதுக்கு ஈடு இணை அது மட்டும்தான். அதற்கு அடுத்ததா சொல்லி கொடுக்கிற தவம் வந்து துரியம், அதான் தலை உச்சி. மிக முக்கியமான ஒரு தியானம். தன்னை அறியும் தத்துவ ஞானிகள், தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்பர், பின்னை வினையை பிடித்து பிசைவர், சென்னியில் வைத்த சிவனருளால். இது வந்து இறைவன் இருக்கிற மையம். இதுக்கு நிறைய பேர் இருக்கு. மேலாதாரம், சகஸ்ராதாரம், பிரம்ம ரந்திர யோகம். பிரம்மம்னா இறைவன், இறைநிலை.